மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
MaayanMayam நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். MaayanMayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஆங்கில மாதத்தை பொறுத்தவரையிலும் இப்போ கடகராசியை பற்றி பார்க்கலாம். இந்த கடகராசியை பொறுத்தவரையிலும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிற போது சுக்கிரன், செவ்வாய், கேது ஆகிய கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழ்கிறது. அஷ்டம ராசியில் வக்கரகதியில் சனி பகவானும் ஜென்ம ராசியில் சூரியனும் அமர்ந்திருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். சனி பகவான் வக்கரகதியில் அஷ்டம ராசியில் சஞ்சரிக்கிறதுனால மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். உணர்ச்சி வசப்படுவதையும் முன்கோபத்தையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். பொறுமையாக இருப்பது எதிர்கால நலனிற்கு உகந்ததாகும். சுக்கிரன் ஆதரவாக நிலை கொண்டுள்ளதுனால லாபகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொறுமை, சாதுரியம் மிகவும் அவசியம். எதிர்ப்பையும் சமாளிக்க வேண்டி வரும். தரக்குறைவான நண்பர்களோட சேர்க்கை முன்னேற்றத்தை பாதிக்கும். சுக்கிரன் ஆதரவாக சஞ்சரிக்கிறதுனால கேதுவும் அனுகூலமாக இருப்பதுனாலையும் முயற்சிகள் அனைத்தையும் வெற்றி அடையும். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் பலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால உடல் நல்ல கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய பலம் வரும். பேச்சில் சற்று கவனமாக இருப்பது வீண் பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். அஷ்டம சனி நடக்கிறதுனால உடல் நல்ல அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தொட்ட காரியங்கள் தொடங்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். அஷ்டம சனி நடக்கிறதுனால விலையுயர்ந்த பொருள்களை கையாள்வதில் கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியில் சொல்லி கொண்டு இருக்காதீங்க. இடையூறுகளுக்கு மத்தியில் சில நல்ல பலன்களும் கிடைக்கும். பொருளாதார பற்றாக்குறை படிப்படியாக தீரும். குடும்பத்தில் ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவித்தவர்கள் உங்களை விட்டு விலகி போவாங்க.
கருத்து வேறுபாடுகள் அகலும். வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. ராசிக்கு விரையாதிபதியான புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. கொடுக்கல் வாங்கல்ல ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். பொது வாழ்வில் உள்ளவங்க எதையும் யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீங்க. உத்தியோகத்தில் விமர்சனங்களையும் தாண்டி முன்னேறி விடுவீங்க. அதிக சம்பளத்துக்காக புது வேலைக்கு முயற்சி செய்வீங்க. பண விஷயத்தில் கராராக இருப்பீங்க. நாட்டம் கொண்டு நாடிய எண்ணம் பலிதமாகவும், ஆவலோட எதிர்நோக்கிய ஜீவன் வந்து சேரவும், நாவார உரைத்த வாக்கு தவறாமல் நிறைவேறவும், ஒருவரால் வரவேண்டிய பொருள் தவணை தராமல் கிடைக்கவும் இந்த சமயத்தில் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. நல்ல கிரகங்களோட நட்பு பெற்றிருந்தாலும் உங்களோட திறமற்ற புத்திசாலித்தனத்தினாலும் சில நண்பர்களோட கபட வார்த்தைகள்னாலும் பல காரியங்கள் சித்தி அடையாமல் மிகவும் வருந்துகின்றீங்க. ஆனால் இந்த சமயத்தில் துஷ்ட நண்பர்கள் சகவாசம் விலகி இருக்கிறதுனால எதற்கும் எதிர்ப்பு இருக்காது. உங்கள் மனம் போல நடக்கும். குணத்தையும் இனத்தையும் அனுசரித்து நடந்தால் மனம் போல வாழக்கூடும். உங்கள் இனத்தை சேர்ந்த ஒருவரால் சில தினங்களில் பண வசதி பெருகும். வழக்கமாக நீங்கள் செய்து வரும் தொழிலையே செய்யுங்க. அதனால் சில தினத்தில் நல்ல அந்தஸ்தும் லாபமும் மேன்மையும் உண்டாகும். வடமேற்கு திசையிலிருந்து ஒரு நல்ல செய்தி வரும். அதனால் மிகுந்த சந்தோஷம் ஏற்படக்கூடும். அது மட்டும் இல்லை, உங்கள் மனையில் சின்னஞ்சிறுமியான ஒரு பெண் இறந்திருக்காங்க. உங்கள் செல்வாக்கால் அதை மறந்துருக்கீங்க. அந்த பெண் தெய்வம் நிற்க இடமின்றியும் நினைக்க ஆளின்றியும் தேங்கி தவிக்குது. அதை வாரம் தவறாமல் பூஜித்து வர நீங்கள் நன்மை பெறுவீர்கள். இப்போ கடகராசியை பொறுத்தவரையிலும் பரிகாரம்னு பார்த்தீங்க அப்படின்னா, அருகில் உள்ள திருத்தணி அகோர் பாதசனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று அங்கு வார வாரம் எண்ணெய் அபிஷேகம் செஞ்சு 5 எள் தீபம் போட்டுட்டு வர உங்களோட சனியோட தாக்கம் குறையும். அதே மாதிரி ராகு தோஷம் இருக்கிறதுனால முடிஞ்சால் காளஹஸ்திக்கு போயிட்டு பரிகாரம் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட இல்லத்திலேயே ஒரு விளக்கேற்றி வச்சு பரிகார தீபமாக அதுக்கு ராகுக்கு நீங்கள் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும்.